வீட்டுல எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கேருந்து போறாரு. போயிட்டு சரவணன் நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு யோசிக்கிறாரு, என்னோட வாழ்க்கையே போச்சு, ஒரு கெட்டவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதுவும் பொய், வாயை திறந்தாலே அவ பொய், என்ன ஒரு நரகத்துல தள்ளி இருந்தா, இவ்வளோ நாள் அப்பா பாப்பா எவ்வளோ பொய் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. வந்தா எல்லாருமே படுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து கதிர் பாக்குறாரு. பார்த்தோன்னே அண்ணன் என்ன ஒரு மாதிரி வருது அப்படின்னு கிட்ட வந்து பாக்குறாரு. பார்த்தா நல்லா குடிச்சிருக்காரு. ஐயோ என்னென்ன இப்படி குடிச்சிருக்க, அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்களே, பார்த்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, பெரிய சண்டையாயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. இங்க பாருண்ண, கொஞ்சம் இரு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அப்படியே கூட்டிட்டு வராரு. வரும்போது பார்த்தா அப்படியே இடிக்கிறாரு. இடிச்ச உடனே ரத்தம் வருது. ஐயோ என்னென்ன ரத்தம் வருது, இருண்ண இருண்ண அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா கதிர் உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாரு. அந்த ஃபேஸ்ல அந்த ரத்தத்தை எல்லாத்தையுமே அப்படியே துடைக்கிறாரு. போயிட்டு அந்த மருந்தெல்லாம் போடுறாரு. அண்ணன் நீ படுன, எதுவும் தெரிய வேணாம், எதுவா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்சுட்டு வராரு. வந்த உடனே ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு. ராஜி கேட்குறாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அண்ணன் வந்துட்டு அண்ணியை நினைச்சு நிறைய குடிச்சிருக்கு, குடிச்சிட்டு வந்தது, நான் தான் தெரியாம கொண்டு போய் கட்டில படுக்க வச்சிருக்கேன், அது மட்டும் இல்ல தெரியாம ஒரு கல்லுல அப்படியே இடிச்சிடுச்சு, ரத்தம் வேற வந்தது, நான் வேற மருந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே கதிர் ராஜு கிட்ட சொல்றாரு. ராஜு ஒண்ணு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சா, ஏற்கனவே வீட்டுல எல்லாருமே நிம்மதி இல்லாம இருக்காங்க, இன்னும் இவர் குடிச்சாரு தெரிஞ்சா அவ்வளவுதானே பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அதெல்லாம் எதுவுமே தெரியாது ராஜி, நான் பொறுமையா கூட்டிட்டு போய் அண்ணனை படுக்க வச்சுட்டேன், எதுவாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு ராஜி கிட்ட.